அதாவது நிலம் என்ற ஒரு உரித்து பிரச்சனையிலே பிரதேச ரீதியான பிரிவினைகள் ஏன் வருகிறது?
நாங்கள் இலங்கையை பொறுத்தளவிலே குறிப்பிட்ட நாங்கள் மாகாண ரீதியாக பார்த்தால் மாகாண ரீதியாக குறித்த நிலங்கள் என்ன காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது, அந்த பயன்படுத்தப்படுகிற நிலங்களுடைய உரித்து யாரிடம் காணப்படுகிறது என்ற அடிப்படையிலே தான் நீங்கள் கூறியது போன்று இந்த சில வேறுபாடுகள் ஏற்பட காரணமாக அமைகிறது. உதாரணமாக நாங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களை ஒன்றாக நோக்கலாம். வடகிழக்கு பிரதேசங்கள் கூடுதலாக விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருந்த பிரதேசங்கள், தற்பொழுதும் கொண்டிருக்கிற பிரதேசங்கள். குறித்த பிரதேசங்களிலே இரண்டு வகையான காணிகள் காணப்படுகிறது. ஒன்று தனியாருக்கு சொந்தமான காணி, மற்றது அரசுக்கு சொந்தமான காணி. தனியாருக்கு என்று சொல்லுகிற பொழுது அது தனி நபர்களுக்காகவும் இருக்கலாம், நிறுவனங்களுக்காகவும் இருக்கலாம். மறுபுறம் வடக்கு கிழக்கை தவிர்ந்த ஏனைய பிரதேசங்களை பார்க்கிற பொழுது பெருந்தோட்டங்கள் கூடுதலாக காணப்படுகிற பிரதேசங்களாக மலையகம் மற்றும் களுத்துறை மாவட்டம் மற்றும் காலி மாத்திரையிலே காணப்படுகிற பிரதேசங்கள்.
காலி மாத்திரையில் ஒரு சிறிய அளவு பிரதேசங்கள்.
குறித்த பிரதேசங்களிலே காணப்படுகிற பெருந்தோட்ட காணிகள் தற்பொழுது சில கம்பெனிகளுடைய முகாமைத்துவத்தின் கீழ் வருகிறது. எனவே அந்த காணிகளை பயன்படுத்துபவர்கள் கம்பெனிகளாகத்தான் இருக்கிறார்கள், அதிலே தொழில் பார்ப்பவர்களாகத்தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். எனவே அதனால் தான் இந்த ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வெவ்வேறான பிரச்சனைகள் அல்லது பிணக்குகள் ஏற்படுகிறது.
இப்போது சுதந்திரம் அடைந்ததன் பின்னர், அப்போ சுதந்திரத்துக்கு முதல் பிரிட்டிஷின் கையில் தான் மொத்த காணியும் இருந்திருக்கு. அவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க, அரச காணி.
அரச காணிகள்.
பின்னர் சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் அது இலங்கை என்ற அரசுக்கு உட்பட்ட தனியார் அரச காணிகளாக மாற்றப்படுகின்றன. அந்த தனியார் காணிகள் கூட வீட்டுக்கு உரிமை அல்ல, அதாவது பெயர் மாற்றத்துக்கு உரித்துடையவர் என்ற பொருளில் தான் தனியார் காணி இருப்பதாக சட்டம் சொல்லுகிறது. நான் சொல்வது சரிதானே? அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இந்த இப்போ யாழ்ப்பாணத்தை அல்லது கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்களினுடைய சொத்துரிமைகள் அடுத்த சந்ததிக்கு செல்லும் போது அதுக்கு வேறொரு சட்ட வரைவும் வேறொரு பெயரும், ஏனைய பிரதேசங்களுக்கு வேறு பெயரும் அப்படி எப்படி வரும்? அது ஏன் வந்தது?
பொதுவாக இந்த காணி உருத்துக்களை பொறுத்தளவிலே நீங்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்தை நீங்கள் குறிப்பிட்டதனால் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே நான் குறிப்பிட்டது போன்று இரண்டு வகையான காணிகள் காணப்படுகிறது. ஒன்று தனியார் அல்லது தனியார் நிறுவனங்களுக்கு உரித்தான காணி, மற்றது அரசுக்குரிய காணி. தனிநபர் அல்லது தனியார் அல்லது தனியார் கம்பெனி அல்லது நிறுவனங்களுக்கு சொந்தமான காணிகள் அந்த தனிநபருடைய இறப்பின் பின்னர் வலியுரிமை சட்டத்தின் அடிப்படையிலே உரித்து சென்றடையும். நிறுவனங்களை பொறுத்தளவிலே அது தொடர்ந்தேச்சியாக நிறுவனத்தினுடைய பெயரிலே தான் இருக்கும். நிறுவனத்துடைய பெயர்கள் அல்லது உரிமைகள் மாறினாலே ஒழிய. அந்த சட்டங்களிலே வேறுபாடு என்று சொன்னால் வலியுரிமையிலே எந்த வேறுபாடும் இல்லை. அந்த வலியுரிமையிலே காணப்படுகிற அந்த உரித்தாளர்களுக்கு சென்றடைகிற என்ற பங்குகள் தொடர்பாக மட்டும்தான் வேறுபாடு காணப்படும். வலியுரிமை என்பது எவ்விதத்திலும் மாறுபடாது. வடக்கை நாங்கள்
வழி உரிமை என்றால் என்னன்றது கொஞ்சம் விளக்க முடியுமா?
சாதாரணமாக ஏ என்ற தனிநபருக்கு இருந்த சொத்து எப்படி ஏனுடைய பிள்ளைகளுக்கு சென்றடையும், அவருடைய மனைவிக்கு சென்றடையும் என்பதுதான் நாங்கள் வலியுரிமை, நாங்கள் ஆங்கிலத்தில் இன்னெரிட்டன்ஸ் என்று சொல்லுவோம். நீங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவிலே நாங்கள் தேச வலிமை சட்டத்தின் அடிப்படையிலே வலியுரிமை செல்லும் என்று சொல்வோம். அந்த யாழ்ப்பாணம் அல்லது வடமாகாணம் என்று சொல்லுகிற பொழுது அங்கே காணப்படுகிற தனியார் காணிகளை அல்லது தனியார் அந்த ஆதனங்களை நாங்கள் மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். முதுசம், சீதனம், தேடிய தட்டம் என்று. அது ஆள்சார் சட்டமாக காணப்படுகிறது. அவர்கள் இலங்கையிலே எப்பாகத்தில் இருந்தாலும் அந்த வடமாகாணத்தை, அது குறிப்பாக யாழ்ப்பாணம் என்று சொல்கிற பொழுது அந்த தேசவளமை சட்டத்தால் ஆளப்படுகிறவர் இலங்கையில் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு சொந்தமான காணிகள் அந்த தேசவளமை சட்டத்தினாலே ஆளப்பட வேண்டும். மறுபுறம் நீங்கள் கிழக்கு மாகாணத்தை இழுத்தால் ஆரம்பத்திலே முக்குவர் சட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறது, இருந்திருக்கிறது. ஆனால் அவர்களுடைய வலியுரிமை பொதுச்சட்டத்தின் அடிப்படையிலே சென்றடையும். எனவே தேசவளமை சட்டத்தினால் ஆளப்படாதவர்கள் தவிர, அதாவது தேசவளமை சட்டத்தினால் ஆளப்படுகிறவர்கள் தவிர ஏனைய அனைவரும் பொதுச்சட்டத்திலே ஆளப்படுவார்கள். ஆனால் அதிலே இஸ்லாமியர்களை பொறுத்தளவிலே அவர்களுடைய வலியுரிமையிலே வித்தியாசம் இருக்கிறது.
கிழக்கு மாகாணத்தில் வடக்கிலும் கூட வித்தியாசம்.
அது எங்கே இஸ்லாமியர்கள் இருந்தாலும் அவர்களுடைய வலியுரிமை அல்லது தாய் அல்லது தந்தை இறக்கிற பொழுது அவர்களுடைய வலியுரிமைக்கு அவருடைய உரிமை வித்தியாசமான வலியுரிமையாக இருக்கிறது. அது இன்ஹெரிட்டன்ஸ் என்று சொல்வார்கள். அதிலே தான் அந்த சாதாரணமாக மாவட்ட நீதிமன்றங்களில் தத்துவ வழக்குகளை தாக்கல் செய்து அந்த வலியுரிமையை அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதனால தான் வலியுரிமை என்று சொல்வேன். அது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, சாதாரணமாக ஒருவர் இருந்து அவர் இறுதி விருப்பாவணம் விட்டு இறக்கிற பொழுது அந்த வலியுரிமை எப்படி சென்றடைகிறது, அல்லது இறுதி விருப்பாவணம் இல்லாமல் இருந்தால் அவருடைய வலியுரிமை எப்படி சென்றடைகிறது என்பது குறித்த சட்டத்தின் அடிப்படையிலே தீர்மானிக்கப்படுகிறது.
இப்போ தேச வளமை என்ற சொல், இப்போ அந்த தேசம்னு சொன்னால் ஒன்று ஒருமித்த தேசமாக தான் அந்த நாங்கள் புரிந்து கொண்டது அப்படி. ஆனால் இங்கே தேசம் என்பது தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசம் என்கின்ற பொருளில் தான் வருது தேச வளமை. இதற்கு முதல் இவ்வகையான அமைப்புகள் ஒரு காலகட்டத்திலே கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மன்னர்களோ அல்லது வந்த ஆட்சியாளர்களோ நடைமுறைப்படுத்தி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதானே பின்தொடர
தேச வளமை என்று சொல்லுகிற பொழுது ஒரு வளமை சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த வளமை தொடர்ந்தேர்ச்சியாக பேணப்பட்டு வந்திருக்கிறது. அந்த பேணப்பட்ட அந்த வளமை குறித்த தேசத்தின் வளமை என்ற அடிப்படையிலே தேச வளமை ஆகிறது.
ஆகவே அதாவது இந்த பெயர் மாற்றங்கள் வரும்போது முன்னர் செயற்படுத்தப்பட்டது பிணக்குகளாக மாற்றமடையக்கூடாது என்பதற்காக இந்த பிராக்டிசஸ், இந்த செயற்பாடுகளை அரசும் அதை ஏற்றுக்கொண்டு வழிமொழிந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அதில் நாங்கள் இன்னொரு பக்கம் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலே ஒரு வளமை தொடர்ந்தேர்ச்சியாக பேணப்பட்டு வந்திருக்கிறது. எனவே அந்த வளமை சட்டமாக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே குறித்த சொத்துக்கள் மட்டுமல்ல ஏனைய, நாங்கள் உதாரணத்துக்கு சொன்னால் சாதாரணமாக நாங்கள் யாழ்ப்பாணம் மற்றும் வடமாகாணத்திலே காணப்படுகிற ஒரு ஈட்டு முறைமை இருக்கிறது, ஒற்றுமுறை என்று. ஆனால் அந்த ஒற்றுமுறை வந்து வடமாகாணத்துக்கு வெளியிலே அது பிரயோகிக்கப்பட மாட்டாது. எனவே அது ஒரு வழமை. அது ஆரம்பத்திலே அந்த ஒற்றுமுறை என்பது ஒரு ஒற்று ஈட்டு முறை ஒரு வழமையாக இருந்திருக்கிறது. அந்த வழமை தொடர்ந்தேர்ச்சியாக பேணப்பட்டு வந்ததன் காரணமாக அது சட்டமாக்கப்பட்டு அது தேச வழமை சட்டத்தின் அடிப்படையில் உள்வாங்கப்பட்டிருக்கிறது.